தமிழக அரசியலில் பரபரப்பாக பேசப்படும் இரு தலைவர்கள் பற்றி தமிழக காங்கிரஸ் கமிட்டியின் மூத்த தலைவர்களில் ஒருவரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான உ. பலராமன் சொன்ன வார்த்தைகள் இவை. அவர் இவ்வாறு கூறியதற்குரிய கேள்விகள் என்ன? இதோ.
சீமான் வந்து தந்தை பெரியார் பற்றி பேசுனதையும், அதை வந்து ஒரு குரூப் வந்து ஆதரிச்சிட்டு இருக்கிறதையும், ஒரு குரூப் எதிர்த்துட்டு இருக்கிறதையும், பொதுமக்களுடைய கவனம் இந்த இந்த விஷயத்துல திரும்புறது பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஒரு மூத்த அரசு மூத்த அரசியல்வாதி, ஒரு நிமிஷம், மூத்த அரசியல்வாதின்ற முறையில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
பொதுமக்கள் பொதுமக்கள் ஆமாங்க, சரி, பொதுமக்கள் மத்தியில இதெல்லாம் ஒன்றும் பேசும் பொருள் அல்ல.
ம்.
எது கட்சி சம்பந்தமா மற்றவங்களாம் பொழுதுபோக்கு பேசுங்கிறானே ஒழிய பொதுமக்கள் மத்தியில இதெல்லாம் நிற்காது.
ம்.
நிற்கிறதுக்கு எந்த சான்ஸும் கிடையாது. உண்மையிலேயே மக்கள் பிரச்சனையை பேசுறவனுங்களா இருந்தா மக்கள் பிரச்சனையில இந்த அடுத்தடுத்து என்ன சந்திக்க போறாங்க அப்படின்றத சொல்லணும். அதை பத்தி பேசலையே. பெரியார் பெரியார்னா பெரியார்னா அரசியல்வாதியா? இல்லையே. அவர் அரசியல்வாதி இல்லையே, அரசியலுக்கு அவர் வரலையே. சமூக சீர்திருத்தம் தான் அவருடைய மெயினா வச்சிருந்தாரு. அதெல்லாம் அவருடைய கருத்துக்களை சொல்லிக்கிட்டே போனாரு. அதுக்கு நீ அரசியல்வாதியா வரவன் நீ ஏன் அவரை போட்டு தொங்குற? பெரியாரை பொறுத்த மட்டும் இந்த சமூக அக்கறைக்காக பல விஷயம் சொல்லியிருப்பாரு. சிலது நெகட்டிவாகவும் இருந்திருக்கும். ஆனா அவருடைய நோக்கத்தை தான் நம்ம பார்க்கணும் ஒழிய இந்த சில்லறத்தனமான விஷயங்களை பேசுறதுன்றது மனித சமுதாயத்துக்கு இது ஒரு பெரிய அவமானம், அவமானம் தான் சொல்லணும். ஏன்னா காந்தியடிகளை கூட ஒரு காலத்துல அவர் சின்ன பசங்க தோள் மேல கை போட்டுன்னு போவார், அவங்க பேத்திங்க. இது உலகம். ஆனா பெரியாரை பத்தி நீ எதை சொன்னாலும் சரி, அவர் சொன்ன கருத்து மட்டும்தான் நிற்குமே ஒழிய இதுங்கெல்லாம் ஈடுபடாது. அதனால சீமானை பொறுத்த மட்டும் இன்னைக்கு அரசியல்ல எதிர்கட்சியா யாரும் இல்லைன்னு இவன் ஒரு ஆளை பிடிச்சிக்கின்னு எல்லாரும் திட்டிங்கிறாங்க. இவனுக்கு ஒரு பெரிய வசதி என்னன்னா, எல்லா கட்சியும் நம்மளை விமர்சனம் பண்றதுனால எல்லாருக்குமானவனா இருக்கிறான். இதை அரசியல் தலைவர்களோ மற்றவர்களோ தயவு செய்து உணரணுன்றது என்னுடைய எண்ணம். யோசிக்கணும். தொடர்ந்து இந்த மாதிரி தொடர்ந்து பேசுவது என்பது அது மனித இனத்திற்கே அநாகரிகம்னு தான் நான் சொல்லுவேன். உண்மையை பேசினா கொஞ்சம் கசப்பாக தான் இருக்கும். பெரியாருன்னு போட்ட அந்த எதிர்ப்பு இருக்குல்ல, எதிர்ப்பு விதை, அந்த விதையில விளைஞ்சது தான் திமுக தான். இப்பவும் அதனுடைய விதையில தான் இன்னைக்கு திமுக வந்து அதிகாரத்துல இருக்குதுன்னு நான் பகிரங்கமா சொல்றேன்.
அன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பிக்கப்பட்டிருந்தா கூட பெரியாருடைய கருத்து ஒரு பக்கம் காங்கிரஸுக்கு இருந்தது, இன்னொரு பக்கம் திமுகவுக்கு. காலம் மாறும்போது அவரும் மாறினார். அதனால பெரியாரை அரசியலுக்காக பயன்படுத்துறது வந்து நாகரிகம் இல்லை என்றுதான் என்னுடைய கருத்து. தனிப்பட்ட முறையில சொன்னா பெரியார பெரியாருடைய அரசியல் எனக்கு பிடிக்காம இருக்கலாம். ஆனா அவர் சொல்ற சமூக சீர்திருத்தத்தை நம்ம பிடிக்காதுன்னு சொல்ல முடியாதுல்ல. அதுதான் உண்மை.
எச் ராஜா வந்து ஒரு பேரறிஞர் அப்படின்னு சொல்லியிருக்கார் சீமான்.
ஆமா, பேரறிஞர்
இதை பற்றி உங்க கருத்து?
சீமான் தானே சொன்னாரு.
ம்.
அவரு சொன்னார்னா அவங்க கேட்டுக்க வேண்டியதுதான். அதுக்கு என்ன பெரிய முக்கியத்துவம்? இவன் ஒரு லூசு, அவன் ஒரு லூசு. என்ன இவனுங்க பெரிய ஞானவானுங்க, இல்லை பெரிய விஷயங்கள் தெரிஞ்சவங்க? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த பப்ளிசிட்டிக்காக சிலது பேசினதுங்கள ஒழிய உள்ளபூர்வமாக ஜனங்களுக்கு உண்டானது எதனா சொல்லணுமா அப்படின்னு யோசிச்சிங்கன்னா இவங்க சொல்லும் தகுதி கூட இருக்கிறதா தெரியல தெரியல. சும்மா அந்த ரெண்டு பேரையும் வச்சுக்கணும் பேசுறது வந்து அரசியல் நகர்வுகளுக்கு ஆள் கிடைக்கல பண்ணிட்டு இருக்கிறான். அப்படிதான் நான் நினைக்கிறேன். மற்றபடி அதுக்கு எந்த முக்கியத்துவமும் இருக்கா மாதிரி தெரியல.